ஆண்கள் பெண்கள் அனைத்து நபர்கள் மீதும் வல்லோனின் வற்றா கிருபை என்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் இறை நேசத்திற்கும் இறை பத்தத்திற்கும் உண்டான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், அல் ஹஜ்ஜு, ஹஜ்ஜு என்பது அஷ்ஹுருன் மஅலூமாத், அது அறியப்பட்ட சில மாதங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஹஜ்ஜு செய்வது என்பதும் உம்ரா என்பதும் எல்லாம் ஒரே அமல்தான். உம்ரா என்பது ஹஜ்ஜு காலங்கள் அல்லாத நேரங்களில் எந்த நாளில் செய்தாலும் அது உம்ரா. ஹஜ்ஜில் என்னென்ன அமல்களை செய்கிறோமோ அது போன்றுதான் உம்ராவில் செய்வோம். ஆனால் காலங்கள் வேறு என்பதினால் அது ஹஜ்ஜுடைய மாதங்களில் நேரங்களில் செய்கின்ற பொழுது அது ஹஜ்ஜினுடைய கூலியையும் சவாபுகளையும் அல்லாஹ் கொடுக்கிறார். உம்ரா என்பது அது ஹஜ்ஜுடைய மாதம், துல்கஅதா துல் ஹஜ் அல்லாத மாதங்களில் செய்யப்படக்கூடிய அமல்களுக்கு அது உம்ரா என்று குறிப்பிடுகிறார்கள். அவை ஹஜ்ஜுடைய மாசம் என்பது அது அறியப்பட்ட மாசம். துல்கஅதாவில் தொடங்கக்கூடிய அந்த பயணம் துல்ஹஜ்ஜினுடைய பதினொன்று பன்னிரண்டு ஆகிய நாட்களில் நிறைவு செய்யப்படக்கூடிய அமல்களுக்கு ஹஜ்ஜு என்பதாக நாம் கூறி வருகிறோம். அப்ப ஹஜ்ஜு என்பது ஹஜ்ஜினுடைய கூலியும் அதனுடைய சிறப்புகளையும் அதனுடைய சவாபுகளையும் பற்றி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஹஜ்ஜுக்கு கூலியை அல்லாஹு தஆலா சுவனமாக தருகிறான் என்று பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஹஜ்ஜினுடைய கூலி அனைத்து பிழைகளும் குற்றங்களும் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அன்றைய நாளில் பிறந்த குழந்தையை போன்று அவர்கள் தாயகம் திரும்புகிறார்கள் என்று இருலோகத்தின் இரட்சகர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக ஹஜ்ஜு என்பது அது மகத்தான ஓர் அமல், எல்லோருக்கும் கிடைக்கப்பெறக்கூடிய, எல்லோரும் வேண்டக்கூடிய, எல்லோரும் ஆசைப்படக்கூடிய ஒரு அமல் தான் ஹஜ்ஜு. உம்ரா என்பது நாம் ஆசைப்பட வேண்டும், பிரியப்பட வேண்டும். காரணம், ஹஜ்ஜில் செய்யக்கூடிய அமல்கள் தான் இந்த உம்ராவிலும் இருக்கிறது. ஆகவே நாம் உம்ரா செய்வதையும் ஹஜ் செய்வதையும் நாம் பிரியப்பட வேண்டும், நேசிக்க வேண்டும். பயணங்கள் என்பது எத்தனையோ பலவிதமான பயணங்கள் உண்டு. அல்லாஹ் விரும்பக்கூடிய, ரசூல் விரும்பக்கூடிய ஒரு பயணம் என்பது அது உம்ராவும் ஹஜ்ஜும் தான். நம் வாழ்க்கையில் எத்தனையோ பல பயணங்களை நாம் மேற்கொள்கிறோம். அந்த பயணங்களில் பல அனுபவங்களை பெறுகிறோம், பல பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். இது போன்று உம்ரா அது நமக்கு கற்றுத்தருகிற பாடம், ஹஜ் அது நமக்கு கற்றுத்தருகிற பாடம். அதில் நாம் பெறக்கூடிய அந்த படிப்பினைகள், அதில் கிடைக்கப்பெறும் அந்த அனுபவம் என்பது அது அலாதியானது. அதற்கு ஈடு எதுவும் இல்லை. ஹஜ்ஜும் உம்ராவையும் நிறைவேற்றுங்கள் அல்லாஹுக்காக. வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹுக்காக நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். ஆக நாம் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நாம் நிறைவேற்ற வேண்டும். அது ஒவ்வொரு மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைத்து நபர்கள் மீதும், வசதி உள்ளவர்கள் மீது இது கடமையாக இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் தூண்களில் மிகப்பெரிய ஒரு தூண் ஹஜ்ஜு. ஆகவே அதை நாம் நேசிக்க வேண்டும், பிரியப்பட வேண்டும், அந்த மண்ணை மிதிக்க வேண்டும். காரணம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து முழுமையாக இறங்கப்படக்கூடிய அந்த மண்ணை நாம் நம்முடைய கால்கள் அதில் பட வேண்டும். அப்படிப்பட்டதென்றால் நம்முடைய குற்றங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நல்லவர்களாக, பரிசுத்தமானவர்களாக இந்த தாயகம் நாம் திரும்புவோம். ஆகவே கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, உம்ராவுடைய படிப்பினை என்பது உம்ராவுடைய படிப்பினை என்பது அது மிகவும் முக்கியமான ஒரு படிப்பினை. உலகில் எத்தனையோ இடங்களுக்கு நாம் செல்லலாம், எத்தனையோ பல டூரிஸ்ட் பிளேஸ்களுக்கு நாம் செல்லலாம், சுற்றுலா தலங்களுக்கு செல்லலாம், பல ஊர்களுக்கு நாம் பயணிக்கலாம். ஆனால் பயணம் என்பது அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் பிரியப்பட்ட ஒரு இடம் மக்கமா மதினமா நகர் என்பது அல்லாஹும் ரசூலும் பிரியப்படக்கூடிய ஒரு இடம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காபத்துல்லா அல்லாஹுடைய ஆலயம், அல்லாஹுடைய வீடு, பைத்துல்லாஹில் ஹரம். அல்லாஹ் அந்த பூமியை பரிசுத்த பூமியாக, பாவங்களை உறிஞ்சக்கூடிய ஒரு பூமியாக அல்லாஹு தஆலா அந்த பூமியை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான், தேர்ந்தெடுத்திருக்கிறான். பாவங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பூமி.
பாவங்களை உறிஞ்சக்கூடிய ஒரு பூமி, மக்களை அதிகம் இழுக்கக்கூடிய ஒரு பூமி, மேக்னட்டாக அல்லாஹு தஆலா அந்த மக்கமா நகரை அல்லாஹ் வைத்திருக்கிறான். காண கண் கோடி வேண்டும் கஅபாவை என்று குறிப்பிடுவார்கள். ஆயிரம் கண்கள் கூட போதாது, பார்த்தவர்களை மறுபடியும் மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டக்கூடிய ஒரு ஆலயம் தான் கஅபத்துல்லா. அனுபவித்தவர்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த இன்பத்தையும் அமலையும் செய்ய வேண்டும் என்று தூண்டக்கூடிய ஒரு பூமிதான் மக்கமா நகர். சாதாரண பூமி அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியை பற்றி நிறைய பேசியிருக்கிறார்கள். அல்லாஹும் நிறைய பேசியிருக்கிறான். அந்த பூமியிலிருந்து நான்கு நபர்கள் துஆ செய்கிறார்கள். கஅபத்துல்லாவினுடைய மத்தாஃபிலிருந்து நான்கு நபர்கள் துஆ செய்கிறார்கள். அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மகனார் கஅபாவினுடைய மத்தாஃபிற்கு தவாஃப் செய்யக்கூடிய இடத்திற்கு வருகிறார். மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வருகிறார். அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி கஅபத்துல்லாவை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் என்னுடைய துஆவை நீ ஏற்றுக்கொண்டாய், என்னுடைய துஆவுக்கு நீ பதிலளித்தாய், என்னுடைய துஆ கபூல் செய்து விட்டாய், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற சந்தோஷத்தோடு பெருமிதத்தோடு உரக்க கூறுகிறார்கள். அவர்களுடைய தோழர்கள் சஹாபத்துகள் எல்லாம் சுற்றி இருக்கிறார்கள், ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். என்ன கூறுகிறார்கள்? இப்னு உமர், உமருடைய நேசத்திற்குரிய மகனார் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். யா அல்லாஹ், என் துஆவை நீ ஏற்றுக்கொண்டாய், கபூல் செய்தாய், அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். சஹாபத்துகள் எல்லாம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். தோழர்கள் எல்லாம் வியப்பின் விழிகளில் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்ன துஆவை ஏற்றுக்கொண்டான் அல்லாஹ், என்ன இவர்கள் கூறுகிறார்களே, சுக்ர் செய்கிறார்களே, நன்றி செலுத்துகிறார்களே, என்ன காரணம் என்று சஹாபத்துகள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். உமர் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நான்கு நான்கு நபர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கக்கூடிய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் நான்கு நபர்கள் கஅபாவிற்கு நாங்கள் வந்தோம். நான்கு நபர்களும் நான்கு விதமான துஆக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டோம். எங்களுடைய துஆக்கள் கபூலாகி விட்டது என்று பெருமிதத்தோடு கூறுகிறார்கள். எங்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், கபூல் செய்து விட்டான்.
கஅபத்துல்லாவை முதன் முதலாக பார்த்த நம்முடைய ஜீவிதத்தில், நம்முடைய ஆயுளில் கஅபத்துல்லாவை முதன் முதலாக முதன் முதலாக நன்றாக நாம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கஅபத்துல்லாவை, அல்லாஹ்வுடைய ஆலயத்தை முதன் முதலாக முதன் முதலாக பார்க்கின்ற பொழுது அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், கபூல் செய்கிறான். அதற்கு மறுப்பு கிடையாது, அந்த துஆ நிராகரிக்கப்படாது. ஒரே ஒரு நிபந்தனை, கஅபத்துல்லாவை கண் சிமிட்டாமல் முதன் முதலாக நாம் பார்க்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் கண் சிமிட்டாமல் முதன் முதலாக அந்த கஅபத்துல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய வீடாக இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய ஆலயமாக இருக்கக்கூடிய அந்த கஅபாவை நாம் முதன் முதலாக பார்த்து கண் சிமிட்டாமல் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கஅபாவினுடைய சிறப்பு, அதனுடைய மகிமை, அதனுடைய மேன்மை. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியில் தொழுதுவிட்டு எல்லோரிடத்திலும் கூறுகிறார்கள், நான் உம்ரா செய்ய போகிறேன் என்று கூறுகிறார்கள். எல்லோரிடத்திலும் பயணத்தை கூறிவிட்டு தன்னுடைய ஒட்டகத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு அவர்கள் பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது இருலோகத்தின் தூதுவர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒட்டகத்தின் கீழிருந்து உமரை பார்த்து கூறுகிறார்கள், உமர் லா தன்சானி, என்னை நீ மறந்து விடாதே என்கிறார்கள். உன்னுடைய துஆவில் என்னை நீ மறந்து விடாதே என்கிறார்கள். எனக்காக துஆ செய் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உமருடைய கண்களிலிருந்து கண்ணீர் தார் தாயாக வடிக்கிறார்கள், கண்ணீர் விடுகிறார்கள். நாம் யோசிக்கலாம், இந்த வார்த்தைக்கெல்லாம் அழுகை வருமா, இந்த வார்த்தைக்கெல்லாம் கண்ணீர் வருமா என்று நாம் யோசிக்கலாம். எனக்காக துஆ செய்யுங்கள் என்று கூறுகின்ற பொழுது கண்ணீர் வருவது என்பது அது சாத்தியமா என்று நாம் யோசிக்கலாம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, உமருடைய வாழ்வு எப்படி இருந்தது தெரியுமா? அதே உமருடைய நாவுகளிலிருந்து புறப்பட்ட வார்த்தை தான், முஹம்மதை கொல்லாமல், ரசூலை கொல்லாமல் என் வாழ் இந்த உரைக்குள் செல்லாது என்று சூளுரைத்தவர் தான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதை நினைத்து பார்க்கிறார்கள். ரசூல் நீங்கள் யார்? இந்த பூமி உலகம் படைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த காரணகர்த்தா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவுகளிலிருந்து அந்த வார்த்தை புறப்படுகின்ற பொழுது உமருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, இங்கே நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த இபாதத்தினுடைய அனுபவம் என்பது வேறு.
மக்கமா மதீனமா நகரில் நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த அமல்களுடைய தேட்டம், அதனுடைய இன்பம் என்பது வேறு. அந்த பூமியில் நீங்கள் கஅபாவை பார்க்கின்ற பொழுது கல் நெஞ்சக்காரர்களுக்கும் கண்ணீர் தார தாரையாக கொட்டும். அங்கே சென்று பாருங்கள். எங்களுடைய அனுபவம் எங்களுடைய அனுபவம் நாங்கள் சென்றோம். கஅபாவை பார்க்கக்கூடிய எத்தனை நாட்டு மக்களும் கண்களால் இருந்து கண்ணீர் தார தாரையாக சிந்தி கத்துகிறார்கள், கதறுகிறார்கள், ரப்பே என்று போராடுகிறார்கள். அந்த காட்சியை நீங்கள் அங்கு சென்று பார்க்கின்ற பொழுது உண்மை நிலவரம் நமக்கு தெரியும். மதீனமா நகரில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய அந்த இடத்திலிருந்து எத்தனை நபர்களுடைய ஏக்கம் வெளிப்படுகிறது. அந்த அனுபவம், அந்த இன்பமும் அனுபவத்தையும் வார்த்தைகளால் நம்மால் வர்ணிக்க முடியாது. அதனுடைய சிறப்பை பேசி நம்மால் முடிக்க தீர்க்க முடியாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா ரசூலல்லாஹ், இந்த பூமிக்கு படைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் என்னிடத்திலே துஆ செய்ய சொல்கிறீர்களே என்று கேட்கிறார்கள். போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உமர், நீ செல்லக்கூடிய பூமி என்பது சாதாரண பூமி அல்ல. அந்த இடத்திலிருந்து பல ஸ்தலங்கள், பல இடங்கள் இருக்கிறது. நபிமார்கள் கேட்ட துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு இடங்கள் இருக்கிறது. அந்த இடத்திலிருந்து துஆ செய்தால் அந்த துஆவுக்கு மறுபரிசீலனை கிடையாது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். பல இடங்கள் இருக்கிறது. ஆகவேதான் துஆவில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று நான் கூறுகிறேன் என்று உயிரினும் மேலான உத்தம கோமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நாங்கள் நான்கு நபர்களும் மதாஃப் தவாஃப் செய்யக்கூடிய அந்த வளையத்திற்குள் நாங்கள் வந்தோம். முதலாவதாக அப்துல்லாஹி இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ருக்குனே யமான், ருக்குனுல் யமானில் இருந்து துஆவை ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே பேசுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ், அல்லாஹ் துமித்தினி, என்னை நீ மௌத்தாக்கி விடாதே. ஹத்தா துவல்லினி அல் ஹிஜாஸ், ஹிஜாஸுக்கு என்னை ஆட்சியாளராக அதிகாரியாக அந்த பதவி கிடைப்பதற்கு முன்னால் என்னை நீ மௌத்தாக்கி விடாதே என்று துஆ செய்தார்கள். ஹிஜாஸ் மக்காவும் மதீனாவும், மக்காவினுடைய மதீனாவுடைய ஆட்சி அதிகாரம், அதை ஆளக்கூடிய அந்த ஆற்றல் தன்மை, அந்த பவர், பொறுப்பு எனக்கு வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். இரண்டாவதாக இரண்டாவதாக முஸ்அப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அல்லாஹும்ம அல்லா துமித்னி ஹத்தா துவல்லினி அல் ஹிஜாஸ் ஹத்தா துவல்லினி அல் இராக், ஈராக்கினுடைய ஆட்சி அதிகாரம் எனக்கு வேண்டும். மூன்றாவதாக துஆ செய்கிறார்கள். மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துஆ செய்கிறார்கள், அல்லாஹும்ம லா துமித்னி ஹத்தா துவல்லினி பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி, மஷ்ரிக்குக்கும் மக்ரிபுக்கும் இடையில் உண்டான அந்த இடங்களை, இஸ்லாத்தினுடைய நான்கு பூமிகளை எனக்கு ஆட்சியாளராக பதவி கிடைக்காத வரை என்னை மூத்தாக்கி விடாதே என்று துஆ செய்தார்கள். மூன்று நபர்களும் துஆ செய்கிறார்கள். அதுவும் அப்துல்லாஹி இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவும் மதீனாவும் அவர்களுக்கு ஆட்சிக்கு வேண்டும். இரண்டாவதாக அப்துல்லா முஸ்அப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஈராக்கினுடைய பதவி வேண்டும். மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி, இஸ்லாமிய பூமியாக இருக்கக்கூடிய நான்கு பூமிகள் எனக்கு அதிகாரம் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இவர்களெல்லாம் ஏன் அதிகாரம் வேண்டும் என்று விரும்புகிறார்கள்? இந்த உலகத்தில் தன்னுடைய பலத்தை, தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காகவா? பகட்டு வாழ்க்கை வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவா? இல்லை, மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த உலகத்திற்காக அல்ல, மறுமைக்காக அந்த பொறுப்புகளை தேர்ந்தெடுத்தார்கள். மூன்று நபர்களுடைய துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த பொறுப்புகளை கொடுத்தான். அவர்களுக்கு அந்த பொறுப்புகளை கொடுத்தான். அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை அவர்களுடைய கரங்களில் அல்லாஹ் கொடுத்தான். இப்பொழுது நான்காவது நபராக இருக்கக்கூடிய அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என் துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், கபூல் செய்தான். அவர்கள் ருக்குனுல் யமானிலிருந்து துஆ செய்கிறார்கள், அல்லாஹும்ம அல்லாஹ் துமித்னி அல்லாஹ் துமித்னி ஹத்தா தூஜிப லீ அல் ஜன்னத, எனக்கு சுவனம் வாஜிபாகிவிட்டது, சுவன சுவனத்திற்குரியவனாக நான் ஆகிவிட்டேன், அதனுடைய அடையாளத்தை காணாத வரை என்னை மூத்தாக்கி விடாதே என்று துஆ செய்தார்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அல்லாஹ் என் துஆவையும் ஏற்றுக்கொள்கின்றான், என்னுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்து விட்டான் என்று சந்தோஷத்தோடு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்துல்லாஹ் இப்னு உமர் எல்லோரிடத்திலும் சந்தோஷத்தோடு கூறுகிறார்கள். அப்போது சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், எப்படி மூன்று நபர்களுக்கும் அல்லாஹ் பொறுப்புகளை கொடுத்தான், ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுவனத்திற்குரியவர்கள், அதனுடைய அடையாளம் காண்பிக்கப்பட்டு விட்டது என்று எதை வைத்து இவர்கள் கூறுகிறார்கள் என்று ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். எல்லோரும் கேள்விக்குறியோடு பார்க்கிறார்கள், அந்த அடையாளம் என்ன? பொழுது உமர் அலி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அல்லாஹு தஆலா உங்களுக்கு தெரியாதா, உங்களுக்கு தெரியாதா, ஹதீஸில் இப்படி வருகிறது, எனக்கு அல்லாஹ் கண் பார்வையை போக்கிவிட்டான், இதனால் வரை எனக்கு கண் தெரிந்து கொண்டிருந்தது, இப்போது எனக்கு கண் பார்வை மங்கிவிட்டது, கண் பார்வை எனக்கு தெரிவதில்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருடைய கண் கண் பார்வை மங்கிவிட்டதோ, கண் பார்வை போகிவிட்டதோ அது சுவனத்தினுடைய அடையாளம் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களே, உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டார்கள். கண் பார்வை எனக்கு போய்விட்டது, கண் எனக்கு தெரியவில்லை. புகாரிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா இதா இப்தல இதா இப்தலைத்து அல் அப்தி இதா இப்தலைத்துல் அப்தி, ஒரு அடியானை நான் சோதித்து விட்டு, அல்லாஹு தஆலா கூறுகிறான், நான் சோதித்து விட்டு ஹபீபத்தை பிரியமான இரண்டு சோதனைகளை நாம் சோதித்து ஃபஸபர, அவர் பொறுமையாக இருந்தால் அவருக்கு சுவனம் வாஜிபாகிவிட்டது, அவர் சுவனத்திற்குரியவர் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரியில் இந்த செய்தி ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. யுரீது, அதுகொண்டு அவர்கள் என்ன சோதனை அவர்கள் நாடுகிறார்கள்? ஐ நைகி, இரண்டு கண்களை நாடுகிறார்கள். அல்லாஹு தஆலா பார்வையை போக்கி பார்வை போய் அதில் அவர் பொறுமையாக இருந்தார் என்றால் அவருக்கு அல்லாஹு தஆலா சுவனத்தை நசீபாக்குகிறான், அவர் சுவனபதியாக அவர் ஆகிவிடுகிறார் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனக்கு கண் பார்வை போகிவிட்டது, ஆகவே நான் சுவனத்திற்குரியவன் என்கின்ற அடையாளம் எனக்கு காண்பிக்கப்பட்டு விட்டது. எங்களுடைய நான்கு பேர்களுடைய துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். காரணம், அவர்கள் எங்கிருந்து துஆ கேட்டார்கள்? அவர்கள் எங்கிருந்து துஆ கேட்டார்கள்? அல்லாஹ்வுடைய ரஹமத்து, அல்லாஹ்வுடைய கிருபை, அவனுடைய மக்ஃபிரத்து, அவனுடைய ரஹமத்து ஒட்டுமொத்தமாக முழுமையாக இந்த பூமியில் இறங்கப்படக்கூடிய ஓர் இடம் இருக்கிறது என்றால் அது மக்கமா நகர், கஅபத்துல்லாவை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் தான். ஆகவே அங்கிருந்து இந்த நான்கு நபர்களும் துஆ செய்தார்கள்.
அல்லாஹு தஆலா அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், கபூல் செய்தான். அதுபோன்று நாமும் ஆசைப்பட வேண்டும், நாமும் பிரியப்பட வேண்டும். அந்த அனுபவங்கள் நமக்கும் கிடைக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு பாக்கியமாக தருவானாக. யா அல்லாஹ், அந்த கஅபத்துல்லாவை நேரடி கண்களோடு பார்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. உன்னுடைய அத்தாட்சியாக இருக்கக்கூடிய சஃபாவிலும் மர்வாவிலும் அங்கு ஓடக்கூடிய நசீபை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாதங்கள் அந்த பூமியில் படுவதற்குண்டான எல்லா ஆற்றல்களையும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் எங்களுக்கு தருவாயாக. அதற்குண்டான வசதி வாய்ப்புகளையும் ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் யா அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.